ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ இன்ட்ரோடக்ஷன் வீடியோவே வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து நைட்டு அரௌண்ட் வந்து 8 o'clock ஆகிடுச்சு. ஸோ டின்னர் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரோ வீடியோவே வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த டே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப பயங்கர கிராண்டாலாம் எதுவும் போகலை. ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் டேவாக தான் வந்து போச்சு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து ரைஸ் வச்சுருக்கிறதுனால வந்து குக்கரோட சவுண்ட் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இந்த டே வந்து எங்களுக்கு எப்படி இருந்தது, மெயினாக ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ வந்து எவ்வளோ சிம்பிளாக இருக்குது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து சேர்த்து மில்க் ஷேக் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மில்க் ஷேக் பண்ணி பாப்பாங்களுக்கெலாம் வந்து கொடுத்தாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஆடி 18ன்றதுனால நான் வெஜிடேரியன் கண்டிப்பாக எடுப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து காலியானதுனால காலையில் உட்காந்து அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே அடிஷ்னலாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து பாலும் வந்துருச்சா, அதனால் பால் வந்து காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் காய்ச்சியாச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து வந்துச்சு. அரௌண்ட் ஒரு 8:15 அந்த மாதிரி 8:15 8:20 இருக்கும். ஸோ அதை வாஷ் பண்ணி ஃபில்டருக்கு எடுத்து வச்சுட்டு மட்டன் கிரேவி வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பா என்ன சொன்னாங்கன்னா, மேக்ஸிமம் நைட் வரைக்கும் வர மாதிரி கொஞ்சம் வந்து சேர்த்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து பாப்பா சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, காலையில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இட்லிக்கு வந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுட சுட இட்லி ஊற்றி அழகாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபேமிலியோடு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாட் பேக்கில் தனியாக எடுத்து வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்புமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குழம்பு மாதிரி சூப்பராக செம்மையாக வந்து ரெடியாக இருந்தது. பயங்கர ஸ்மெல்லு வாசனையாகவும் இருந்தது. குழந்தைங்களோட உட்காந்து சாப்பிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சு. எங்கள் பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவுக்கு ஒரே ஒரு ஷர்ட் ஒன்று வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க.
நானே
அவங்களே எடுத்து அவங்களே கொடுப்பாங்களாம். ஸோ இந்த ஷர்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
எனக்கு இந்த கலர் போட்டால் நல்லா இருக்கும்.
ஸோ இந்த ஷர்ட் வந்து பார்த்திங்கன்னா இவங்க டேடி கிட்டே இந்த கலரே இல்லை, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கலரு.
நான் தான் எடுத்தேன்.
சரி நீ தான் எடுத்த, நீ தான் எடுத்த, பாப்பாவே வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க சேவிங்லேருந்து எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க பாப்பா அவங்க டேடிக்கு. என்ன ஒரு பாசம். அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா என்ன பாப்பா?
அப்போ நான் சேர்த்து வச்சேன்.
சேர்த்து வச்சு அவங்க அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு சேர்த்து வச்சு அவங்க அப்பாவுக்கு அடுத்து வந்து எப்போ சேர்க்குறாங்களோ அப்போ தான் எனக்கு, அப்படி தானே?
அப்போ குஷிக்கா.
அதுக்கப்புறம் வந்து அவங்க தங்கச்சிக்கு, அவங்க தங்கச்சிக்கெலாம் ஆல்ரெடி அவங்க சின்ன வயசுலேயே இருக்கும்போதே, சின்ன வயசு இல்லை, அதாவது ஒரு 6 month to 8 month இருக்கும்போதே வந்து ஷூ எல்லாமே வந்து ஷூலேருந்து ஸ்வெட்டர்லேருந்து எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க எங்கள் பெரிய பாப்பா.
அப்போ ஷூ வாங்கி கொடுத்து அத்தனை வாங்கி கொடுத்துருக்கேன்.
அதனால் தங்க பாப்பா இவங்க.
First
shirt super. Actually எதுக்காக இந்த ஷர்ட் எடுத்திருக்காங்கன்னா, நேவி ப்ளூ கலர் பேண்ட்டுக்கு வந்து அதுக்கு ஐஸ் ப்ளூக்கு பிளாக்குக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்குமா, அதனால தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க.
நேவி இல்லை, இந்த மாதிரி இந்த மாதிரி ப்ளூ கலர் பேண்ட்டுக்கு இப்போ சும்மா வச்சு பாருங்க. இந்த மாதிரி பேண்ட்டுக்கு இது எப்படி இருக்கும்? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி அப்பா கிட்ட இந்த மாதிரி டார்க் ப்ளூல பேண்ட் போட்டு இந்த ஷர்ட் போட்டா நல்லா இருக்கும்.
அவங்க அப்பா கிட்ட ஆக்சுவலி இந்த ப்ளூ கலரில் பேண்ட்டு இருக்கான், அதனால இந்த ஷர்ட் போட்டால் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு மனசில் வச்சுட்டு பாப்பா வந்து இந்த ஷர்ட் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அவங்க அப்பாக்காக.
நான் நல்லா வா.
ம் கண்ணாடி எப்படி போடுறீங்க மேடம்?
இப்படி.
இங்கே பாருங்க. வா, அந்த பல்லையும் அந்த கண்ணாடியும் பாரு எவ்வளோ சூப்பராக இருக்குது.
இப்போ முன்னாடி விட்டா போய் டான்ஸ் ஆடுவாங்க.
ஸோ நைட்டுக்கு டின்னர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ரைஸ் தான் வச்சுருக்கோம். ஏன்னா ஆஃப்டர்நூன் வந்து நாங்கள் வந்து காலையில் வந்து இட்லியும் மட்டன் குழம்பும் ஹெவியாக சாப்பிட்டதுனால ஆஃப்டர்நூன் வந்து எடுத்துக்கல. ஸோ அதனால் ரைஸ் வந்து ஏர்லியாகவே கொஞ்சம் வச்சாச்சு ரைஸு. நான் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு, குட்டி பாப்பாவுக்கு வந்து பால் வந்து காய்ச்சிட்ருக்கேன். ஸோ மட்டன் குழம்பு வந்து ஒரு வேளைக்கு இப்போ கரெக்டாக இருக்குது. ஆல்மோஸ்ட் இப்போ சாப்பிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், இன்றைக்கி வந்து ஆடி 18ன்றதுனால வந்து ஸ்கூலெல்லாம் குழந்தைங்களுக்குலாம் லீவு. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் கிராண்டாகவே எடுக்கலான்னு நினச்சேன். பட் வந்து எக்ஸ்பெக்டேஷன் நமக்கு எப்படி வந்து ஹெவியாக இருந்தாலும் ரியாலிட்டிலன்னு நமக்கு ஒன்று நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் சில சில இன்சிடென்ட்ஸால் வந்து எனக்கு வந்து எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். அதனால வந்து குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் மட்டும்தான் வந்து எடுத்திருக்கேன். அதுவும் ரொம்ப அதிகமாகலாம் எடுக்கல, சிம்பிளான கிளிப்பிங்ஸ் மட்டும்தான் எடுத்திருப்பேன் அதாவது எடுத்திருந்தேன் நீங்களே வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்க. இந்த டே வந்து எங்களுக்கு ரொம்பவே வந்து சிம்பிளாக தான் போச்சு. அண்ட் இதோட வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக vlog-ஏ முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஏன்னா பாப்பா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவங்களுக்கு வந்து மண்டேலேருந்து ஸ்கூல், அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட்டு எக்ஸாம் அப்படின்றதுனால அப்படியே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால நம்ம குயிக்காக வந்து அதாவது டின்னரை ஃபினிஷ் பண்ணிவிட்டு உட்காந்து வந்து மூவி வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பாப்பா சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, பாப்பாவோட உட்காந்து மூவி பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கா, சரி ஓகே இன்னைக்கு வந்து மூவி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு அப்லோட் பண்ணி ஆகணும். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog complete ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.